Hi friends, welcome to Anbu Audios. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர்ஸ் ஆஃபர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் போட்டிருந்த போஸ்ட்டில் நிறைய பேர் two point one amplifier offer போடுங்க, ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்குலாம் தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவில் டூ பாயிண்ட் ஒன் ஆம்பிளிஃபயர் மூணு மாடலில் போட்டிருக்கோம். மூணு மாடலுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் என்னென்னா ப்ரைஸில் நம்ம ப்ரைஸ் ரொம்ப கம்மி பண்ணி லோ பட்ஜெட்டில் போட்டிருக்கோம். ப்ளஸ் உங்களுக்கு குவாலிட்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ப்ளஸ் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுற டென் மெம்பர்ஸ்க்கு பேனல்ஸ் வந்து ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அக்ரிலிக் பேனல் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பேனல் வந்து ஃப்ரீயாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டீட்டெயில்ஸை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பேனல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறையா சாய்ஸில் நிறையா வெர்ஷன்ஸில் இருக்குது. இது வந்து நம்ம ஒரு மாடலுக்காக தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு என்ன கலர், என்ன லைட்டிங், எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். இந்த பேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு மேட் பிளாக் வித் கிளாசி பிளாக்ல இருக்கிற பேனல், ஃபுல்லாக red colour L E D light use பண்ணியிருக்கோம். ஒரு we metre use பண்ணியிருக்கோம். We metre வந்து பார்த்தீங்கன்னா extra plus player board, iPlay player board use பண்ணியிருக்கோம். இந்த பேனல், இந்த ஆம்பிளிஃபயரோட இன்சைட் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா மாடல் ஒன். நம்ம தமிழ்லைனில் ப்ரைஸ் பார்த்துருப்பீங்க. இதில் நம்ம என்ன யூஸ் பண்ணியிருக்கோம்னா transformer twenty four zero twenty ஃபோரில் சிக்ஸ் ஆம்பியர் டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு சிக்ஸ் ஆம்ப்ஸ் டயோடு நாலு பேர் பண்ணி கெப்பாசிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் மைக்ரோஃபர்ட்டில் ரெண்டு பேர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிற ப்ரீ செக்ஷன்னா ட்ரிபிள் பேஸ் போர்டு, சக்தியோட ட்ரிபிள் பேஸ் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். Twenty four volt dual supply T C L zero eight four I C use பண்ணியிருக்காங்க. நல்ல குவாலிட்டியான அவுட்புட் வரும் ஆடியோ. நெக்ஸ்ட்டு சப்பு ப்ரீன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஷானோ சன்னோட சப்பு ப்ரீ யூஸ் பண்ணியிருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாய்ஸ் சப்பு டெப்த் நல்லாயிருக்கும். ப்ளஸ் வித் கெய்னரோட வந்துடும். நெக்ஸ்ட்டு யூஸ் பண்ணிக்கிற பவர் ஆம்ப்னா எஸ்டிகே ஃபோர் ஒன் ஃபோர் ஒன்ல ரெண்டு ஐசி யூஸ் பண்ணியிருக்கோம். கிங் டேசல் யூஸ் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டீரியோவில் ஒன்றும் மோனோவில் ஒன்றும் வரும். ஸ்டீரியோவில் six inch, eight inch speakers, ten inch speakers use பண்ணலாம். சப்வூஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ten inch double magnet, eight inch அந்த மாதிரி சப்வூஃபர் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். வாட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பர் ஐசி செவன்ட்டி வாட்ஸ் வரும். உங்களுக்கு அரௌண்ட் ஒன் ஃபிஃப்டி வாட்ஸ் அந்த மாதிரி ஆர்எம்எஸ்ல வரும். நெக்ஸ்ட்டு இந்த ஆம்பிளிஃபயருக்கு ஒரு ஃபேன் கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம கஸ்டமர் எக்ஸ்ட்ராவாக எனக்கு பெரிய கேபினெட்டில் வேணுங்கிறனால நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன் கேபினெட்டில் பண்ணியிருக்கோம். இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன் கேபினெட்டில் தான் வரும். உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வேணும்னாலும் நம்ம ஃபைவ் பாயிண்ட் ஒன் கேபினெட்டில் பண்ணிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. நெக்ஸ்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா மா மாடல் டூ. இந்த மாடலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேம் பிளாக் பேனல் தான் கேட்டிருந்தாங்க. நம்ம பிளாக், ஒயிட் இந்த மாதிரி நிறைய கலரில் பேனல் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி பிளாக் கேட்கறனால நம்ம பிளாக் இது போட்டிருக்கோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா சேம் பேனல் தான். நெக்ஸ்ட்டு இந்த வியூ மீட்டருக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி ஃபஸ்ட்டு பத்து பேர் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு பேனல், லைட்டிங் இது எல்லாமே ஃப்ரீயாக தான் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாடல் டூவோட இன்சைடை பற்றி பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியான ஆம்பிளிஃபயரு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கு இருக்கு. இது டீட்டெயில்ஸ் பற்றி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஜீரோ டுவெண்ட்டி ஃபோரில் டென் ஆம்பியர் ட்ரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு மெட்டல் டயோடு போட்டிருக்கோம்.
சப்ளை செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா டென் தௌசண்ட் மைக்ரோஃபேட்டில் ரெண்டு ஃபிஃப்டி வோல்ட் கெப்பாசிட்டர் பேர் பண்ணியிருக்கு. நெக்ஸ்ட்டு ப்ரீ செக்ஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வசந்தோட ப்ரீ போட்டிருக்கோம். ஃபோர் டபுள் ஃபைவ் எயிட் ரெண்டு ஐசி பேர் பண்ணி நம்ம வசந்தோட ப்ரீ போட்டிருக்கு. இதோட ஆடியோ ட்ரிபிள் பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏடிசி பிசி ஏடிசி பிடி பேஸ்டு தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்வூஃபர் ச வசந்த் அதே சேம் வசந்த் ஆடியோஸோட கிராண்டு சப் ப்ரீ போட்டிருக்கோம். இதோட எஃபெக்ட்டை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு சப்புக்கு ஃப்ரீக்வன்சி கெயின் ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கும். நீங்கள் தாராளமாக ஹை பெஞ்ச் அப்படிங்கும்போது ஹை ஃப்ரீக்வன்சி சப்வூஃபர் எனக்கு வேணும் அப்படிங்கும்போது நம்ம இந்த இது ப்ரீ யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பவர் Amplifier. இந்த ஆம்ப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லி டிரான்சிஸ்டர் தான், ஐசி கிடையாது. இது வந்து சிக்ஸ் டிரான்சிஸ்டர் Amplifier. சப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா டூ டிரான்சிஸ்டர் தனியாக அது ஷேனோட இதில் போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ரைட்டுக்கு ஃபோர் ஃபிட் ஸ்டீரியோ போட்டிருக்கோம். இது எல்லாமே வந்து five two double zero nine four three பேரிங்கில் தான் வருது. இது அரௌண்ட் வாட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் வாட்ஸ் வரும். சப்பு வந்து நீங்கள் ten inch ten inch double magnet, twelve இன்ச்சில் பேசிக் சப்வூஃபர்ஸ் இந்த மாதிரி சப்வூஃபர்ஸ் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன். நம்ம கஸ்டமர் எக்ஸ்ட்ராவாக எனக்கு ஸ்பீக்கர் ப்ரொடக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தனால நம்ம சிக்ஸ் சேனல் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா டூ சேனல் ப்ரொடக்ஷனில் லெஃப்ட் ரைட் மட்டும் தான் ப்ரொடக்ட் ஆகும். அதனால நம்ம சிக்ஸ் சேனல் ப்ரொடக்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷனல் தான், எக்ஸ்ட்ராவாக நம்ம கஸ்டமர் கேட்டிருந்தது. இந்த கேபினெட்டும் நம்ம கஸ்டமர் பெருசாக வேணுங்கிறதுனால பெரிய கேபினெட்டாக போட்டிருக்கோம். இதில் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ பாயிண்ட் ஒன் கேபினெட்டில் வரும். இந்த ப்ரொடக்ஷன் வந்து உங்களுக்கு ஏசியில் ஆன் ஆகிறதுனால ஆன் பண்ணும்போது ஆஃப் பண்ணும்போது நாய்ஸஸ் அந்த மாதிரி எதுவும் வராது. இதோட ஸ்பீக்கர் செட்டப்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் six inch woofer speaker, eight inch woofer speaker, ten inch woofer speaker வரைக்கும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு மாடல் த்ரீ ஆம்பிளிஃபையரை பற்றி பார்ப்போம். இந்த Amplifier வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாகவும் இருக்கிறதுலே எல்லா குவாலிட்டியான பொருளும் போட்டது. பேனல் வந்து ஒயிட் கலரில் போட்டிருக்கோம். லெஃப்ட் ரைட் நாப்ஸ்க்கு வந்து பெரிய நாப்க்கு வந்து கிரீன் கலர் லைட்டும், கீழே இருக்கிற சின்ன நாப்க்கு ஒயிட் கலர் எல்இடி லைட்டும் யூஸ் பண்ணிருக்கோம். We metre வந்து நம்ம கஸ்டமர் ரெண்டு கேட்டிருந்தாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்பு கூடயே உங்களுக்கு பிளேயர் போர்டு வந்து இது நார்மல் பிளேயர் போர்டு கிடையாது, white colour Pagaria big I C player board, normal light play கிடையாது. ஏன்னா நம்ம ஹெவி ஆம்புக்குங்கும் போது ஏ டு ஜெட் எல்லாத்தையுமே நம்ம ஹெவியாக பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் இதோட பேனல் லுக்கிங் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பிளாக் ஒயிட் என்ன கலர்ல பேனல் வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். மறுபடியும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ற பத்து பேர்த்துக்கு பேனல் வந்து ஃப்ரீயா பண்றோம். ஃப்ரீயானா நீங்க தமிழ்ல பார்த்த என்ன காஸ்ட்டோ அதை மட்டும் கொடுத்தா போதும். பேனலுக்கு நீங்க எதுவும் அமௌண்ட் கொடுக்க தேவையில்லை. எந்த பேனல் வேணும்னாலும் நம்ம ஃப்ரீயா போட்டு கொடுத்துடலாம். மீதி விட்டிங்கன்னா நீங்க தமிழ்ல இருக்கிற அமௌண்ட்டு ப்ளஸ் எக்ஸ்ட்ராவா நீங்க பேனலுக்கு பே பண்ற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் இந்த மூணு மாடல் ஆம்பு தான் இருக்கா, வேற மாடல் ஆம்ப் இல்லையான்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இந்த நம்ம போடுறது ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நம்ம யூடியூப்பில் போடுறோம். ஏன்னா நம்ம செய்கிற எல்லாத்தையுமே யூடியூப்பில் போட முடியாது, நமக்கு டைம் இருக்காது. உங்களுக்கு இந்த மாதிரி வேண்டாம், எனக்கு வேறு டைப்பில் வேணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கு வேறு டைப்லேயும் நம்ம ஆம்பிளிஃபயர் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட் இந்த ஆம்பிளிஃபயர் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் இருக்கிறதுலே ஹெவி Amplifier. டூ பாயிண்ட் ஒன்லேயே இருக்கிறதுலே heavy amplifier. Twenty eight zero twenty எயிட்டில் ten ampere fully கா காப்பர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் பவர் சப்ளை செக்ஷன் எடுத்துட்டிங்கன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் மைக்ரோஃபர்ட்டில் ஃபிஃப்டி வோல்ட் ரெண்டு கெப்பாசிட்டர் பேர் பண்ணியிருக்கோம். ப்ரீ செக்ஷன்னா சேம் அந்த லாஸ்ட் மாடல் டூவில் போட்டிருந்த அதே ப்ரீ செக்ஷன் தான். வசந்தோட லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வசந்தோட போர்டும், சப்பு ப்ரீக்கு வசந்தோட கிராண்ட் சப்பு ப்ரீயும் போட்டிருக்கோம். எஃபெக்ட் வந்து நல்லா இருக்கும். என்ன டிஃப்ரெண்ட்னா இந்த ஆம்பிளிஃபயரில் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மரும் ப்ளஸ் பவர் ஆம்பிளிஃபயரும் கொஞ்சம் ஹெவியாக வரும். இந்த பவர் பவர் Amplifier எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் டுவெல் இன்ச்சு ஜேபிஎல் போடுறதுனாலும் தாராளமாக நீங்கள் இதில் யூஸ் பண்ணலாம். ஏன்னா ஃபோர் ஃபீட் மோனோ ஷானில் ஃபோர் ஃபீட் மோனோ யூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சிஸ்டர் மொத்தம் எயிட் டிரான்சிஸ்டர் ஆம்பிளிஃபயரு, சப்புக்கு ஃபோர் டிரான்சிஸ்டரும் லெஃப்ட் ரைட்டுக்கு டூ ப்ளஸ் டூ ஃபோர் டிரான்சிஸ்டரும் யூஸ் பண்ணியிருக்கோம். சேம் அதே மாதிரி தான் speaker six inch, eight inch, ten inch woofer speakers use பண்ணலாம். Sub woofer twelve inch J B L, twelve inch Capital, Bullstone இந்த மாதிரி எல்லா சப் ஊஃபரும் யூஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு இதோட வாட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரட் வாட்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு இந்த ஆம்பிளிஃபயருக்கும் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். Speaker protection board plus V U meter இது எல்லாமே ஆப்ஷனல் தான். இதில் இருக்கிற ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷனும் சேம் அதே ஃபியூடெக்கோட ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன் தான். சிக்ஸ் சேனல் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ஷன். நீங்கள் ரெண்டு மூணு சேனல் மட்டும்தான் இதில் யூஸ் இருக்கும், மீதி மூணு சேனல் இருக்காது. ஏன்னா டூ சேனல் போடும்போது லெஃப்ட் ரைட்டுக்கு மட்டும்தான் ஸ்பீக்கர் ப்ரொடெக்ட் ஆகும், சப்புக்கு ப்ரொடெக்ட் ஆகாது. இதில் என்ன ஸ்பெஷல்னா ஆன் பண்ணி ஆஃப் பண்ணும்போது நாய்ஸஸ் வராது. ப்ளஸ் உங்களுக்கு ஏசியில் இருக்கிறனால உங்களுக்கு ஸ்பீக்கரில் ஏதோ ப்ராப்ளம் ஆச்சோ இல்லை ஆம்பிளிஃபயரில் ஏதோ ப்ராப்ளம் அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கட் ஆஃப் ஆயிரும், ஆடியோ லைன் வராது. அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த மாதிரி உங்களுக்கு Amplifier தேவைப்பட்டுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.